Kairali சமையலில் இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக சப்பாத்தி ரெண்டு, அதுக்கு வந்து சாலடு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, தயிர். இது ஒரு ஆளுக்கு. அடுத்தது பீனட் பட்டரு இருக்கும்ல, அது சப்பாத்தியில் வச்சு நல்லா சூடு சப்பாத்தியில் வச்சு இப்படி வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ரோல் பண்ணி கொடுத்தா போதும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேணும்னா கொஞ்சம் சுகர் போடலாம், கொஞ்சமாக ஜாமும் கூட சேர்த்தலாம். ஒன்றும் இல்லை, அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மூணு சப்பாத்தியும் நல்லா ஃபில்ட்ரு காஃபி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.